தன்னை உணரா தறுதலை வாயிலே மண்ணை அள்ளிப் போடல் மருந்து.
எல்லாரும் கேட்குறாங்க, சீமான் நீங்க தீக்காவா அப்படின்னு. ஆமா, நான் இனத்தால் திராவிடன்,
எதை குறிக்குது திராவிடம்? நான் எப்படி திராவிடன் நானே? எங்க திராவிட திரு திராவிட நல் திருநாடு இருக்குது?
ரத்தத்தால் கம்யூனிஸ்ட், அதனால நான் தீக்கான்னு சொன்னேன்.
கம்யூனிஸ்ட் எந்த கோரிக்கையை வலியுறுத்துது? கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு? அதை போய் போயிட்டு இருக்கு. இந்த இவரை வேணா கம்யூனிஸ்ட்னு சொல்லலாம், சிவப்பு சட்டை போட்டுருக்கு. என்னை வேணா சொல்லலாம், சிவப்பு சட்டை போட்டுருக்கு.
பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகன் கண்ட பெருங்கனவு மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி. அண்ணாவின் வழிவந்த அவர் தம்பிகள் தடமாறி போனாலும் அவன் பேர பிள்ளைகள் நாம் இதை சாதித்து காட்டுவோம்.
இந்த பெருமன்றத்தில் எல்லாரும் என் மீது ஒரு பெரிய குறையை வைக்கிறாங்க. காங்கிரஸ் கடுமையாக விமர்சிக்கிற, எல்லாரையும் விமர்சிச்சு பேசுற, ஆனா தலைவர் கலைஞரை மட்டும் எதிர்த்து பேச மாட்டேன். ஏன்னு பேச மாட்டேன், பேச மாட்டேன். திமுக என்னுடைய குடும்பம், நான் பேச மாட்டேன். அவர் கற்றுத்தந்த தமிழ், அவர் ஊட்டிய உணர்வு உங்கள் முன்னால் என்னை நிறுத்தியிருக்கிறது. ஒருபோதும் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன்.
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளை இல்ல. இந்த பிச்சைக்கார பிள்ளை, இந்த அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க.
நாளும் ஒரு குறள் நாளும் தருவதற்கு தோளைக் கொடுங்கள் தொடர்ந்து.